ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட உபாகம புத்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்கள். கர்த்தருக்கு பயப்பட கற்றுக்கொள்ளும்படி ஜனத்தை கூட்டி அதை வாசிக்க வேண்டும் என்றான். ஆம் தேவ ஜனமே, நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். இதைதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு கட்டளையாக மோசே கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தருக்கு பயப்பட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சில காரியங்களை நாம் பேச்சிலே கற்றுக்கொள்ளலாம், நாம் ஒரு சில காரியத்தை உணரலாம். ஆனால் சில காரியங்களை பாடசாலைக்கு சென்று எப்படி பிள்ளைகள் பாடங்களை கற்றுக்கொள்ளுகிறார்களோ அதுபோல நாம் தேவ சமூகத்திலே உட்கார்ந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. முதலாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், அவருக்கு பயந்து நடப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் குறைந்து போய் கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே தேவனுக்குரிய பயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி பயந்து நடந்தார்கள்? அவர்கள் தேவனை அவமதிக்கிற பொழுதெல்லாம், தேவனுக்கு எதிராக முறுமுறுக்கிற பொழுதெல்லாம், அவர்கள் தேவனை மதிக்காமல் பயப்படாமல் வாழ்ந்த பொழுதெல்லாம் அவர்களுக்கு நேரிட்ட சோதனை என்ன என்பதை நீங்கள் இதோ உட்கார்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். தேவ சமூகத்திலே உட்கார்ந்து, அப்பா உங்களுக்கு பயப்படுற பயத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. தேவ ஜனமே, நிச்சயம் அவர் நம்மோடு கூட பேசுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு இதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு உணர்த்துகிறார். நாம் அநேகர் இதோ வேதத்திலே வல்லவர்களாக இருக்கலாம், வேதத்தை கரைத்து குடித்த பலசாலிகளாக இருக்கலாம். ஆனால் வேத வசனங்களுக்கு பயந்து நடக்க வேண்டும் என்பதை பரிசுத்த ஆவியானவர் மாத்திரமே நமக்கு கற்றுக் கொடுக்க முடியும். இல்லை என்றால் இதுவும் நாம் படிக்கிற ஒரு புத்தகத்திலே ஒரு புத்தகமாக மாறிவிடுமே ஒழிய, பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்களாகிய நமக்கு பிரித்தெடுக்கப்பட்ட பரிசுத்தராகிய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு புத்தகம் என்று சொல்லி ஒரு வேத புத்தகம் என்பதை நாம் மறந்து விடுவோம். எனவே தேவ ஜனமே, தேவனுக்கு பயந்து நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். தேவனுக்கு மாத்திரமே பயந்து நடங்கள். இது உங்களால் நடைமுறைப்படுத்த முடியாது. மாறாக பரிசுத்த ஆவியானவர் உதவியோடு அவர் கற்றுக் கொடுக்கிற காரியங்களை கற்றுக்கொண்டு தேவனுக்கு பயந்து நடுங்குங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இதுதான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவது. தேவனுக்குரிய காரியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் உங்களுடைய காரியங்களை ஜெயமாக மாற்றுவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, உமக்கு பயப்படுகிற பயத்தை நாங்கள் கற்றுக்கொண்டு வாழ கர்த்தர் கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.